மணவாளன் மணவாட்டின் மேல் மகிழ்ச்சியா இருப்பது போல உன் தேவன் உன்மேல் மகிழ்ச்சியாய் இருப்பார். அல்லேலூயா. நீங்க கன்னிகையா இருந்தா கர்த்தர் மணவாளனாய் வருவார். அல்லேலூயா. நீங்க மணவாட்டியா இருந்தா நீங்க மணவாளன் உங்களை வந்து என்ன பண்ணுவாரு? கண்டிப்பா உங்க வாழ்க்கையில கர்த்தர் அதை போல நேசித்து உங்களை நடத்த வல்லமையுள்ள தெய்வமாய் இருக்கிறார். அல்லேலூயா. கன்னிகை என்று சொன்னால் என்ன? இன்னைக்கு அதான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஆண்டோட சமூகத்துல வந்திருக்கிறோம், ஒவ்வொரு நாளும் ஆராதிக்கிறோம், ஒவ்வொரு இதத்துல பார்த்திருக்கிறோம். நம்ம ரெண்டு வாரம் மூணு வாரத்துக்கு முன்னாலே கூட சொல்லியிருந்தோம், அப்படிதானே? ஒரு பிள்ளை என்ன வரணுமா? ஆவிக்குள்ளாய் வளரணும். எங்க ரட்சிக்கப்பட்ட ஜனங்களை கர்த்தர் என்ன பண்ணாரு? அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார். எதற்காய் சேர்த்து கொண்டு வந்தார்? வீட்டிலே வச்சிருக்கலாமல்ல. ஏன் கர்த்தர் சபைக்கு கொண்டு வந்தார்? அவர்கள் மணவாட்டிகளாய் மாறும்படி. என்ன பண்ணோம்? தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளாய் மாறும்படி கர்த்தர் சபையிலே கொண்டு வந்து சேர்த்தினார். அப்படித்தானே? அப்போஸ்தலர் இரண்டாவது அதிகாரத்தில் அது குறித்து வாசிக்கலாம். என்ன பண்ணுது? கர்த்தர் ரட்சிக்கப்பட்ட ஜனங்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார். அப்ப கர்த்தர் எதற்காய் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார்னா, உங்களுடைய எண்ணங்களையும் உங்களுடைய எண்ண சிந்தைகள் எல்லாம் மாற்றி அவருக்கு பிரியமான சிந்தைகள் உள்ள பிள்ளைகளாக அவரை பிரியப்படுத்துகிற அவரை மணவாட்டியாய் உங்களை அலங்கரிக்கிற இடத்துக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார். அங்கே வந்து உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற காரியத்தை நீங்கள் கற்றுக்கொள்ளும் போது நீங்கள் மணவாட்டியாய் உருவாகிறீங்க. மணவாட்டியை அழைத்து கொண்டு போகும்படியாகத்தான் கர்த்தர் வானத்திலே வரப்போகிறார். அல்லேலூயா. அப்ப நம்ம எதுக்கு நம்ம ஆராதனைக்கு வர்றோம்? ஏன் sunday வரணும்னு சொல்றோம்? ஏன் ஆராதனை தவறவிடக்கூடாதுன்னு சொல்றோம்? வந்தா என்ன பண்ணணும், என்ன சொல்றாங்களோ அதுக்கு எப்படி கீழ்ப்படுகிறது அப்படிங்கறதெல்லாம் நாம் கற்றுக்கொண்டா மட்டும்தான் ஒவ்வொரு பிள்ளைகளும் மணவாட்டிகளாய் மாற முடியும். அதனால தான் வாலிபன் கன்னிகை விவாகம் பண்ணது போல கர்த்தர் உங்களையும் என்னையும் எதிர்பார்க்கிறார். மணவாளன் மணவாட்டியின் மேல் மகிழ்ச்சியா இருப்பது போல உன் தேவன் உன்மேல் மகிழ்ச்சியாய் இருப்பார்.